ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்தியாவில் பல மர்மங்களும் ரகசியங்களையும் கொண்ட கோயில்களில் திருப்பதி ஏழுமலையான் கோயிலும் ஒன்றாகும். ஆந்திர மாநிலத்தின் சித்தூர் மாவட்டத்தில் உள்ளது. இந்த கோயிலை பாலாஜி ஏழுமலையான் கோயில், வெங்கடாஜலபதி கோயில் என பல பெயர்களில் அழைப்பாங்க. இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் நிச்சயம் நிறைவேறும் என்று நம்புவதால் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. தலைமுடிய காணிக்கையாகவும் தருகின்றனர். இங்குள்ள வெங்கடேஸ்வர சுவாமி சிலையில் உண்மையான முடி இருப்பதாகவும் சிக்கில்லாமல் மென்மையாக சிலையின் பின்பகுதியில் வளர்ந்து இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு மர்மமாக இருக்கிறது. பகவானை கருவறைக்கு வெளியில் இருந்து பார்த்தால் கருவறையின் நடுவில் இருப்பது போல் தெரியும். ஆனால் கருவறை உள்ளே சென்று பார்த்தால் சுவாமி சற்று விலகி வலதுபுறம் இருப்பது போல் தரிசனம் தெரியும். அது எப்படி ஒரே நேரத்தில் ஒருவருக்கு நடுவில் இருப்பது போலவும் மற்றவருக்கு வலதுபுறம் இருப்பது போலவும் தெரிவதை இல்யூஷன் என்றாலும் இது கடவுளின் மகிமை என்றே சொல்கின்றனர். இருந்தாலும் இது ஒரு மர்மம்தான். ஒரே சிலையில் சுவாமியும் அம்பாளும் காட்சி தருவதாக கூறுவதால் திருப்பதி பெருமாளுக்கு ஆண் பெண் என இரு அலங்காரங்களும் செய்கின்றனர். இது ஒரு மர்மமான ஒன்று. இந்த கோவிலிலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிராம மக்கள் அனைவரும் ஒழுக்கமாக வாழ்கின்ற ஒரு கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் வெளியாட்களுக்கு அனுமதி இல்லை. அவர்கள் தங்களுக்கென தனி சட்டத்திட்டங்களுடன் வாழ்கின்றனர். இங்கே இருந்து தான் பெருமாளுக்கு வேண்டிய பூ, பழங்கள், தயிர், பால், வெண்ணெய் போன்ற பொருட்கள் வருகின்றது. ஒவ்வொரு வியாழன் பெருமாளுக்கு சந்தன அபிஷேகம் செய்வாங்க. பின்னர் சுவாமியின் நெஞ்சில் அபிஷேகம் செய்த பின்னர் சுவாமி நெஞ்சில் பார்த்திங்கன்னா லட்சுமி உருவம் தெரிவதாக சொல்வதும் ஒரு மர்மமாக உள்ளது. கோயில் கருவறைக்குள் 24 மணி நேரம் எரியும் விளக்கிற்கு நெய்யோ எண்ணெயோ எதுவுமே யாருமே ஊற்றுவதில்லை. ஏன் திரி கூட போடுவதில்லையாம். இது எந்த காலத்திலிருந்து எரிந்து கொண்டிருக்கிறது என்று எந்த ஒரு செய்தியும் இல்லை. பெருமாளுக்கு எந்த வடிவத்தில் திலகம் இட வேண்டும் என வடகலை தென்கலை இரு பிரிவினரிடம் ஏற்பட்ட விவாதத்தை ஹைதராபாத் நிஜாம் பா வடிவில் திலகம் இட வேண்டும் என ஆணையிட்டார். வியாழக்கிழமை பெருமாளை அலங்காரம் இல்லாமல் பார்ப்பது நேத்திர தரிசனம் என்பார்கள். திருப்பதி பெருமாள் ரகசியங்கள், அதாவது திருப்பதி ஆலயத்தின் 1 கிலோமீட்டர் தொலைவில் சிலாதோரணம் என்ற அபூர்வ பாறை உள்ளன. உலகிலேயே இந்த பாறைகள் இங்கு மட்டும்தான் உள்ளது. இந்த பாறைகளின் வயது 250 கோடி வருடங்கள். ஏழுமலையான் திருமேனியும் இந்த பாறைகளும் ஒரே மாதிரியானவை.
ஏழுமலையான் உருவச்சிலைக்கு தினமும் பச்சை கற்பூரம் தடவப்படுகிறது. வருடத்தின் 365 நாளும் பச்சை கற்பூரம் தடவுகிறார்கள். பச்சை கற்பூரம் ஒரு ரசாயனம், அரிப்பை கொடுக்கும் தன்மை கொண்டது. ஆனால் ஏழுமலையான் உருவச்சிலைக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுவதில்லை. திருப்பதி 3000 அடி உயரத்தில் ஒரு குளிர் பிரதேசத்தில் இருக்கிறது. ஆனால் ஏழுமலையான் உருவச்சிலை எப்போதும் 110 டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலையில் உள்ளது. அதிகாலை 4:30க்கு ஏழுமலையானுக்கு குளிர்ந்த நீர் மற்றும் பால், வாசனை திரவியங்களால் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்வார்கள். ஆனால் அபிஷேகம் முடிந்தவுடன் ஏழுமலையானுக்கு வியர்க்கிறது. பீதாம்பரத்தால் வியர்வையை ஒற்றி எடுக்கின்றார்கள். வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன் நகைகளை கழற்றும் போது ஆபரணங்கள் எல்லாம் சூடாக கொதிக்கின்றது. திருப்பதி கோவில் சமையல் கட்டு மிகவும் பெரியதாக இருக்கும். பொங்கல், தயிர் சாதம், புளிச்சாதம், சித்ரான்னம், அதிரசம், போலி, அப்பம், மௌகாரம், லட்டு, பாயசம், தோசை, ரவா கேசரி, பாதாம் கேசரி, முந்திரி பருப்பு கேசரி போன்றவையே பெரிய அளவில் தினமும் அங்கு சமைக்கப்படுகின்றன. ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டியை வாங்குகிறார்கள். இதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நைவேத்தியமும் கோயில் கர்ப்ப கிரகத்திற்கு குலசேகரப்படியை தாண்டி செல்லாது. ஏழுமலையானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட மண் சட்டியும் தயிர் சாதமும் ஒரு பக்தருக்கு கிடைக்கப்பெற்றால் அது மிகப்பெரிய பாக்கியமாகும். ஏழுமலையான் ஆடை 21 முழ நீளம், 6 கிலோ எடையும் கொண்ட பட்டு பீதாம்பர புடவையாகும். திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் 12,500 ரூபாய் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு 3 வருடங்கள் காத்திருக்க வேண்டும். இந்த வஸ்திரம் வாரம் ஒருமுறை வெள்ளியன்று மட்டுமே ஏழுமலையானுக்கு சாத்தப்படும். உள்சாத்து வஸ்திரம் ஒரு செட் 20,000 ரூபாயாகும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 15 வஸ்திரங்கள் சாத்துவதற்கு சமர்ப்பிக்கப்படும். பணம் செலுத்திய பின்னர் வஸ்திரம் சாத்துவதற்கு 10 வருடங்கள் நாம் காத்திருக்க வேண்டும். சீனாவிலிருந்து சீன சூடம், அதில் சந்தனம், அம்பர், தக்கோலம், லவங்கம், குங்குமம், தமாலம், நிரியாசம் போன்ற வாசனைப் பொருட்கள் ஏழுமலையானுக்கு வாங்கப்படுகின்றன. ஏழுமலையானின் நகைகளின் மதிப்பு ரூபாய் 1000 கோடி. இந்த நகைகளை வைத்துக்கொள்ள இடமும் இல்லை, சாத்துவதற்கு நேரமும் இல்லை. அதனால் ஆண்டிற்கு ஒருமுறை உபரியாக உள்ள நகைகளை ஏலம் விடுகிறார்கள். ஏழுமலையானின் சாலக்கிராம தங்க மாலை 12 கிலோ எடை. இதை சாத்துவதற்கு 3 அர்ச்சகர்கள் தேவை. சூரிய கடாரி 5 கிலோ எடை, பாத கவசம் 375 கிலோ. கோவிலில் இருக்கும் ஒற்றைக்கல் நீளம் உலகில் யாரிடமும் கிடையாது. இதன் மதிப்பு 100 கோடி. பெருமாளின் அபிஷேகத்திற்கு ஸ்பெயினில் இருந்து குங்குமப்பூவும், நேபாளத்திலிருந்து கஸ்தூரியும், சைனாவிலிருந்து புனுகும், பாரிஸ் நகரிலிருந்து வாசனை திரவியங்களும் வரவழைக்கப்படுகின்றன.
அபிஷேகத்திற்கு மட்டும் சுமார் 1 லட்சம் ரூபாய் செலவாகும். ஐரோப்பாவில் உள்ள ஆம்ஸ்டர்டாமிலிருந்து ரோஜா மலர்கள் வரவழைக்கப்படுகின்றன. ஒரு ரோஜா மலரின் விலை சுமார் 80 ரூபாய். மாமன்னர்களான ராசேந்திர சோழர், கிருஷ்ணதேவராயர், அச்சுதராயர் போன்ற அரசர்கள் பலர் ஏழுமலையானுக்கு பல காணிக்கைகளை கொடுத்திருப்பது செப்பேடுகளிலும் கல்வெட்டுகளிலும் பொறிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஓவியங்கள் 300 வருடங்கள் பழமையானவை. திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் திருப்பதிக்கு வந்திருக்கிறார். ஏழுமலையானின் ஸ்தல விருட்சம் புளிய மரம். சாந்தமான தெய்வத்தின் கையில் ஒரு ஆயுதமாவது இருக்கும். ஆனால் ஏழுமலையானின் கையில் எந்த ஒரு ஆயுதம் கிடையாது. ஆதலால் அவரை நம் முன்னோர்கள் வெறுங்காலுமாய் வேடன் என்று அழைத்தனர். 1781இல் பிரிட்டிஷ் இராணுவ வீரர் லெவெல்லியன் போரில் படுகாயமடைந்து ஏழுமலையானை வேண்டிய பின் குணமடைந்தார். 1759 முதல் 74 வரை எந்த ஆங்கிலேயரும் திருப்பதி மலை ஏறவில்லை. ஆங்கிலேய பாதிரியார் மலையில் சிலுவை நட விரும்பியதை ஆங்கிலேய தளபதிகள் மறுத்து அதற்கு அனுமதிக்கவில்லை. பூஜைகள் சரியாக நடக்க வேண்டும், இல்லாவிட்டால் தங்கள் ஆட்சிக்கு கெடுதல் வரும் என ஆங்கிலேயர்கள் பயந்தார்கள். திருப்பதி அலர்மேல் மங்கைக்கு கர்வால் என்ற ஊரில் உள்ள செஞ்சி இன நெசவாளர்கள் பயபக்தியுடன் துணி நெய்து கொடுக்கிறார்கள். இந்த துணி நெய்யும் போது நெசவாளர்கள் 3 வேளையும் குளிப்பது, மது அருந்தாமல் இருப்பது, மாமிசம் சாப்பிடாமல் இருப்பது, விரதம் இருப்பார்கள். ஒரு வாரத்திற்கு ரூபாய் 50,000 ரூபாய் மதிப்புள்ள வாசனை திரவியங்கள் வெளிநாடுகளில் இருந்து வருகிறது. திருமலையில் 1180 கல்வெட்டுகள் உள்ளன. இதில் 1130 கல்வெட்டுகள் தமிழில் உள்ளன. புரட்டாசி சனிக்கிழமையன்று ஏழுமலையான் அவதரித்ததால் அன்று அவரை வணங்குபவர்கள் விரதமிருந்து சர்க்கரை பொங்கல், பாயசம், புளிசாதம், தயிர் சாதம், வடை, சுண்டல், வாழைக்காய் பொரியலும் செய்து படையல் போட்டு நெய் தீபமேற்றி வணங்குவார்கள். திருப்பதி சென்று வந்தால் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.